என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதியை இனிமேல் நீ ஒருபோதும் மறக்க மாட்டாய். ஏனென்றால் அந்த நாளில் உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது. நீ நம்பினால் நம்பு, இல்லை என்றால் விட்டுவிடு. ஆனால் நடக்கும் என்பது உறுதி. அதனால் உன் தாயானவள் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ செய்ய தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் என் பிள்ளை எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சற்று செவி கொடுத்து கேள். என் பிள்ளையே, உனக்கு நான் காண்பித்திருக்கின்ற தேதியானது 17/2/2025. வருகின்ற 17ஆம் தேதி ஒரு அதிர்ஷ்ட யோகம் உன் வாழ்க்கையில் அடிக்கும் என்றும் அது எதற்காகவென்றும் உன் அம்மா நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். தெரிந்து கொண்ட பிறகு நீ மறக்க மாட்டாய் அல்லவா இந்த தேதியை? நிச்சயமாக நம் தாயானவள் சொன்னதில் இருக்கின்ற அர்த்தம் என்னவென்று நாம் உணர வேண்டும் என்று நீ தெரிந்திருப்பாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் என் பிள்ளை நீ நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய். உன்னை தேடி தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா மாற்றங்களையும் என்னவென்று நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் சரியெனக் கண்டு உன் தாயானவள் காரணமில்லாமல் உன்னிடத்தில் எதையும் கொண்டு வந்து சேர்க்க மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நல்லபடியாக வாழ பழகி கொண்டால் போதும். அம்மா சர்வ நிச்சயமாக அத்தனையையும் உன் வாழ்க்கையில் நடத்தி முடிக்காமல் விட்டுவிட மாட்டேன். நான் இருந்து உனக்கு தருவதும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கென நடத்துவதும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும். என்றும் இந்த நிலையில் உனக்கான நம்பிக்கைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, சந்தோஷமான இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷம் என்றும் உனக்கு நிலையாக நிற்க வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் செய்யும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்கள் எல்லாமும் இனி நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு, எதற்காக அம்மா இந்த நாளை உனக்கு குறித்து வைத்திருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக சந்தோஷத்தில் என் பிள்ளை துள்ளி குதிக்கத்தான் செய்யும். என் குழந்தைக்கென சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றது. என் பிள்ளைக்கென சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உறுதியாக இருக்கின்றது. உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயமாக உணர வேண்டும். உன்னோடு இந்த வராகி இருப்பதை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நாட்களில் எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வரும் பொழுதெல்லாம் என் பிள்ளை இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளோடு என் பிள்ளை நீ சரியாக அத்தனையையும் செய்து கொண்டிருந்தால் அதுவே போதும். தாயானவள் நம்பிக்கையோடு உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். எதிர்பாராத சந்தர்ப்பங்களையும் எதிர்பாராத திருப்பங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயங்களையும் நீ விட்டு விடாதே. சரியாக பயணிக்கிறோம் எனும் பொழுது நாம் எந்த இடத்திலும் தேங்கி இருக்க வேண்டிய அவசியமில்லை. சரியாகத்தான் ஒவ்வொன்றையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் எனும் பொழுது நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நாம் பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கிடைக்காமல் போனது. ஆனால் நான் சொல்கின்ற இந்த நாளில், அதாவது 17ஆம் தேதி உன் வாழ்க்கையில் ஒரு யோகம் நடித்தே தீரும். 17ஆம் தேதி நள்ளிரவு உன் இல்லத்தில் ஓர் அதிசயம் நடந்தே தீரும். எப்படி என்று யோசிக்கிறாயா? இத்தனை காலமும் நடத்தி விடாததையா நம் தாயானவள் நடத்திவிடப் போகிறாள் என்று நீ யோசிக்கின்ற பிள்ளையாக இருப்பாயானால் இத்தோடு என் வார்த்தைகளை கேட்பதை நிறுத்திவிடு. ஏன் தெரியுமா? இதற்கு மேலும் இதை நீ கேட்டாயானால் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வது கொஞ்சம் கடினம்தான். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்ன விஷயம் என்பதனை புரிந்து கொள்வது கொஞ்சம் கடினம்தான் அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான சந்தர்ப்பத்தையும் நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் உனக்கு நான் கொடுக்க வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ இந்த நல்ல செய்தியை தவிர்த்து விடவும் செய்யாதே, இழந்து விடவும் செய்யாதே. ஏனென்றால் அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருகின்ற நாளில் அதை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டோமானால் நடப்பது கூட தெரியாமல் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருப்பாய். உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது இப்பொழுது வேண்டுமானால் குழப்பமாக இருக்கலாம். ஆனால் நடந்துவிட்ட பிறகு அம்மா சொன்ன நாளில் சொன்ன விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்து விட்டாள் என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். மிகப்பெரிய சந்தோஷங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, நான் இருப்பதை உனக்கு உள்ளபடி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நான் உன்னிடத்தில் தெளிவாக தந்து கொண்டிருக்கின்றேன். எதிர்வரக்கூடிய நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நம்பிக்கைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதில்தான் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். எந்த இடத்தில் தேங்கி நிற்கின்றாயோ, எந்த இடத்தில் நமக்கு நடக்காது என்று நீ நினைக்கின்றாயோ, அந்த இடத்தில் அத்தனையும் உன்னை விட்டு செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இன்று இந்த வராகி உன்னோடு இருக்கின்ற இந்த தருணம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற எல்லா விஷயங்களையும் எண்ணி வருத்தப்படாதே. இனிமேல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ எப்பொழுதும் நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த இடத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டதாக எண்ணி வருத்தம் கண்டதோ அந்த இடத்தில் அம்மா உன்னை நிற்க வைத்து இதுதான் உன் வாழ்க்கை, பற்றிக்கொள் என்று உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீவினைகளும் உன்னை விட்டு நீங்கி உன் இல்லத்தில் நல்ல செய்தி கேட்கப் போகின்றது. உனக்கே உனக்குள் ஒரு தெளிவு கிடைக்கப் போகின்றது. இத்தனை நாளும் என்னென்ன விஷயங்களை எல்லாம் எத்தனை குழப்பத்தில் நீ முடிவெடுத்து வந்தாய், இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். நாம் நடந்துவிட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படுவதை விட இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை நல்ல விஷயங்களாக மாற்றிவிட வேண்டும் என்று நீ நினைத்தால் போதும். நிச்சயமாக அத்தனையையும் இந்த வாழ்க்கையில் சாத்தியமாக்க முடியும். அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக்க முடியும். அதையெல்லாம் செய்ய துணிந்திருக்கின்ற இந்த வராகி சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எதற்கும் கலங்கி விடாமல் இருந்து கொண்டிரு. எந்த விஷயத்திற்கும் நீ வருத்தப்படாமல் நல்லபடியாக சென்று கொண்டிரு. 17/2/2025 இரவு உன் தாயானவள் எனக்குரிய பஞ்சமி திதி நாள். என் குழந்தையே, நான் உன் இல்லத்தில் பல விஷயங்களை நடத்தி கொடுப்பதாக உனக்கு கொடுத்திருந்த வாக்கினால் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. பொதுவாகவே ஒரு விஷயம் எப்பொழுதும் என் குழந்தைக்கு நினைவிருக்க வேண்டும். எப்பொழுது பஞ்சமி திதி வருகின்றதோ அதற்கு முந்தைய திதி சதுர்த்தியும் அதற்கு பிந்தைய திதி சஷ்டியும். அப்படியானால் விநாயக பெருமானும் வராகி அம்மாவும் முருகப்பெருமானும் தொடர்ச்சியாக 3 நாள் உன் இல்லத்தில் தங்கி இருக்க போகின்ற நாள். அதுவும் 16ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தியும் 17ஆம் தேதி பஞ்சமி திதியும் 18ஆம் தேதி சஷ்டி திதியும் சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கவில்லை என்றால்தான் என்னவென்று கேட்க வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் அம்மா என்னிடத்தில் இப்பொழுதே உறுதியாக சொல்லிவிடு. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, எந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பது உனக்கு தெளிவாக தெரிந்துவிட்டால் போதும். இனி அத்தனையையும் நினைத்த மாத்திரத்தில் நடத்தி கொடுத்து விட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் இழந்துவிடக்கூடாது என்று உன் அம்மா உன்னிடத்தில் அடிக்கடி சொல்வதற்கு காரணம் உனக்கு இப்பொழுதாவது புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். அவரவர்கள் தேவைக்கு ஏற்றது போலவும் அவர்களின் மனநிலைக்கு தகுந்தாற் போலவும் எப்படி ஆட்களையும் தன்னுடைய வேலைகளையும் மாற்றிக்கொள்கின்றார்களோ அதுபோல நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை மாற்றிக்கொள்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். முடியாது என்று சொல்வதற்கு இங்கு எதுவும் இல்லை. வராகி உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அது உனக்கு அவசியமும் இல்லை. நான் நினைத்து விட்டால் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் ஒட்டுமொத்தமாக என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். அதைத்தான் நான் உனக்கு செய்கிறேன் என்கின்ற வாக்குறுதியை இப்பொழுது கொடுத்திருக்கின்றேன். என் குழந்தையை, இந்த தேதியை நீ மறந்து விட்டால் உன் அம்மாவையே நீ மறந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். உன் வராகி என்னை நீ நினைவில் வைத்திருக்கவில்லை என்றுதான் அர்த்தம். எந்த நொடியிலும் நீ சர்வ நிச்சயமாக நல்லபடியாக எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டோம் என்கின்ற மன மகிழ்ச்சியோடு இருக்க பழகு.
எப்பொழுதும் நான் உன்னோடு பயணிக்கும் பொழுதெல்லாம் சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு என்னென்ன கஷ்டங்களை கொடுக்கிறது என்பதனை நானும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இவை எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டி நாம் நினைக்கும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உனக்கு வர இருக்கிறது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து உனக்கான இந்த வாழ்க்கை நீ கேட்கின்ற அத்தனை உச்சகட்ட மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் உன்னால் தூள் தூளாக்கிவிட முடியும். அந்த அளவிற்கு உனக்குள் தைரியத்தையும் நம்பிக்கையையும் நான் கொடுத்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வாழ்க்கையில் என்றுமே வெற்றி உனக்கு உறுதியாகும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றியை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. நல்லது நடக்கும் இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கான நம்பிக்கையை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சரியான விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டது. சரியான நேரங்களில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையையும் உன் கைகளில் ஒப்படைக்க தயாராகிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை அத்தனைக்கும் உன் மனதை நீ தயார்படுத்தி வைத்திருந்தால் அதுவே போதும். கஷ்டங்கள் எல்லாம் கடந்து உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் எதிர்பார்த்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீ முன்னேற்பாடோடு எப்பொழுதுமே இரு. அனைத்திற்கும் அம்மா உனக்கு நிச்சயமானவள் என்பது மட்டும் நீ மறந்து விடாதே. யார் உன்னோடு இருந்தாலும் யார் உன்னை விட்டு விலகினாலும் நான் இருப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.